வீட்டில் காய்கள் இல்லாத டைமில் என்ன குழம்பு செய்யணும்னு கன்ஃபியூஷனாகவே இருக்கும். அந்த டைமில் வந்து இந்த பருப்பு மிளகாய் குழம்பு நம்ம செஞ்சு பார்த்தா ரொம்ப அருமையாக இருக்கும். எங்கள் அம்மா செய்கிறதுல ரொம்ப எனக்கு பிடிச்சது. அதுவும் சோள சோத்துக்கு இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம துவரம்பருப்பை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதில் ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. லைட்டாக மஞ்சத்தூள், காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானது கடுகு உளுந்து தாளிச்சிடுங்க. கடுகு உளுந்து பொரிஞ்சதும் நம்ம வேக வச்ச பருப்பு இருக்குல்ல, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கரண்டியை வச்சு லைட்டாக மசிச்சு விட்டுறலாம். ஏன்னா இது நல்லா வெந்திருக்குனால நம்ம கரண்டியில் மசிக்கும் போதே நல்லா மசிஞ்சிரும். நெக்ஸ்ட்டு ஏற்கனவே நம்ம ஒரு தக்காளி சேர்த்துருக்கோம். அதனால் புளி தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். அதுக்காக நான் சின்ன நெல்லிக்காய் சைஸில் தான் புளி ஊற வச்சு அந்த தண்ணியை தான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடலாம். கலக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சாவே பருப்பு மிளகாய் குழம்பு ரெடி ஆகிடும். லாஸ்ட்டில் ஒரு டச்சப் இருக்குங்க. இதை சேர்த்தாதான் இந்த பருப்பு மிளகாய் குழம்பு ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகும். என்னென்னா ஜீரகமும் மிளகையும் நுணுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. அதுதான் இதோட ஃப்ளேவரே. இதை சேர்த்தாதான் இந்த குழம்பு ருசியாக இருக்கும். இதை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே மாதிரியே செய்யாமல், மசாலா ஐட்டமாகவே செய்யாமல் கொஞ்சம் மாற்றி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.